எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு இருபத்தி மூணு பன்னெண்டு. மத்தேயு இருபத்தி மூணு பன்னெண்டு.
தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்.
ம் ஆ ஸ்தோத்திரிக்கிற இயேசப்பா, உங்க கரங்கள்ல இரக்கங்கள் வெளிப்படட்டும். இன்றைக்கும் தகப்பனே, இந்த வார்த்தைக்கு நேராக கடந்து போகிறோம். இந்த வார்த்தை மூலமா எங்களோடு நீர் பேச போகிறீர் ஆண்டவரே. நீர் பேசும் பொழுது நாங்கள் இன்னும் பலனடைவோம் என்பதை விசுவாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை எங்களுக்கு ஜீவனையும் பலனையும் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு தாழ்மை. ஒரு மனிதன்கிட்ட தேவன் எதிர்பார்க்கிற காரியங்கள்ல ஒன்று அங்க சொல்லப்பட்டிருக்கு, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இந்த உயர்த்த உயர்த்துகிறவன் அப்படின்னா என்ன, அது ஏன் அப்படி அதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். உயர்த்துகிறவன்னா என்ன, அது அதுல என்ன இருக்கு அப்படின்னா, உயர்த்துதல் அப்படிங்கிறது ஒரு பாவம். அதனாலதான் நான் மறுபடியும் சொல்றேன், அன்னைக்கு நம்ம பாவத்தை குறித்து பார்த்தோம். நான் என்கிற வார்த்தை இங்க உயர்த்துகிற உயர்த்துகிறது ஒரு பாவம். உயர்த்துகிறது என்னது? ஒரு பாவம். அது அவனை கீழே கொண்டு போயிடும். அவனுடைய அவனுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் கீழே தள்ளி போட்டுரும். அவனுடைய நல்ல பேரை கெடுத்து போட்டுரும். அப்போ ஒருத்தன் உயர்த்துகிறான். அதான் தாழ்மை ஒரு மனிதனுக்கு கட்டாய அவசியம். தாழ்மை இல்லாத இடத்துல அந்த மனிதன் என்ன பண்ணிடுவான்? விழுந்துருவான். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, தன்னை உயர்த்துகிறவனும் என்ன பண்ணுவான்? தாழ்த்தப்படுவான். தன்னை தாழ்த்துகிறவனும் என்ன பண்ணுவான்? உயர்த்தப்படுவான். அப்போ இந்த இதை குறித்து வேதம் நமக்கு இன்னும் என்னென்னலாம் சொல்லுது பாருங்க. அங்க சொல்லப்பட்டிருக்கு ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படோம்.
அந்த கடைசி பகுதியை ஒழுங்கா வாசிங்க. நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நியாயம் தீர்க்க படோம்.
படோம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா படமாட்டோம். அப்போ முதல்ல நம்ம டெய்லி நம்மளை நியாயம் தீர்க்கணுமா? நம்மளை நாம நியாயம் தீர்க்கணுமா? அதாவது இது வந்து என்ன அப்படின்னா, உன் சொந்த வாழ்க்கையை வேதாகம ரீதியாக ஆராய்ந்து பார்ப்பது பார்ப்பதற்கு முன்பாக மற்றவர்களுடைய தோல்வியை நியாயம் தீர்க்க என்ன பண்ணாதீங்க, முன் போகாதீங்க. நீங்க நியாயம் தீர்க்காதீங்க. முதல்ல உங்களை நீங்க என்ன பண்ணிடுங்க, சரி பண்ணிடுங்க. அப்புறம் மற்ற என்ன பண்ணலாம். அதான் பைபிள்ல சொல்லியிருக்கு, நீ முதல்ல என்ன பண்ணு, குணப்படு, பின்பு உன் உன் சகோதரன் என்ன பண்ணு, குணப்படுத்து. இது பேதுருவை பார்த்து சொல்லுவார், நான் உங்களை மறுதளிக்கவே மாட்டேன், I am ஸ்ட்ராங்கா இருப்பேன் அப்படின்னு யார் சொல்லுவா? பேதுரு சொல்லுவார். அப்போ இந்த இடத்துல அந்த இடத்துல அவன் தன்னை உயர்த்தினா கடைசியில எல்லாருக்கும் முன்பாக அவன் தலகுனிய வேண்டியதாயிருச்சு. இயேசுவை மறுதளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்துடுச்சு. அப்போ அதுல சொல்றார், நீ என்ன பண்ணாத, உயர்த்தாத, தாழ்த்து. தாழ்மை உள்ளவனுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அப்ப இதுல போட்டிருக்க, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால். அப்போ கவனிங்க, நம்மளை நாம என்ன பண்ணணும்? சோதிச்சு பார்க்கணும். என்ன காரியங்களை எப்படி இருக்கிறோம். இன்னும் பாருங்க, சங்கீதம் பதினாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிங்க.
தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான்.
ம்
அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை.
ஆஹ் இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா, பதினாலு ஒண்ணு வந்து எப்படி சொல்லியிருக்கு? தேவன் இல்லை என்று என்ன பண்ணுவானா? மதிகேடன் சொல்லுவானா. தேவன் என்ன பண்ணல, இல்ல. மதிகேடன் சொல்றான், தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறால் நன்மை செய்கிறவன் ஒருவன் இல்லை. அப்போ நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல சொல்லியிருக்க அந்த வார்த்தை ரொம்ப கவனிக்கணும். தேவன் இல்லை என்று மதிகேடன் சொல் தன் இருதயத்தில் சொல்லுகிறான். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை நாம செக் பண்ணி பார்க்கலன்னா நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டருக்கு மாறுறோமா? யார் நம்மளை கவனிக்கிறா? நம்ம தைரியமா நம்ம அப்படி நடக்கலாம், இப்படி நடக்கலாம், நம்மளை செக் பண்ணணுமா? அதுலயும் ரெண்டாவது வசனத்தை படிங்க.
தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
ஆஹ் உணர்வுள்ளவன் உண்டோ என்று கர்த்தர் பரலோகத்துல இருந்தா. அப்போ நமக்கு தாழ்மை அவசியம். அடுத்தாப்புல நம்ம நாம என்ன பண்ணணும்? செக் பண்ணி பார்க்கணும். ஆண்டவரே என்ன பார்க்கிறாராம் பாத்தீங்கன்னா, உணர்வு இருக்கா? அவர் பரலோகத்துல இருந்து எப்படி எட்டி பார்க்கிறாராம்? உணர்வு இருக்கா? இன்னைக்கு இதுல வந்திருக்கிற நம்மளையும் ஆண்டவர் பார்க்கணும்னா நம்ம உணரணுமா? இதை பாவம் செய்யறேன், இதுல பாவம் செய்யறேன், என் பேச்சு பாவம், என் செய்கை பாவம், இதுல தேவன் துக்கப்படுவாரு, இதுல வந்து நான் என்ன பண்ணணுமா? உணர்வுடையமா? யாருக்கு உணர்வே இருக்காது அப்படின்னா நல்லா கவனிங்க. மூணாவது வசனம்.
விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
ஆஹ் அப்ப இதுல என்ன பண்றது எல்லாரும்? அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இது தப்பு, இது செய்யாத அப்படின்னா அதுல நியாயம் தீர்க்கறதுக்கு நம்ம முயன்படுகிறோம் அப்படின்னா நம்ம பிசாசோடு இணைந்து நிற்கிறோம்னு அர்த்தம். இது செய்யாதீங்க, இது பாவம் அப்படின்னா அதுல என்ன பாவம் இருக்கு, இதெல்லாம் பாவமா அப்படின்னு பேசினாலே அவன் வந்து அதான் பாத்தீங்கன்னா தாறுமாறா வாழ்ற வாழ்க்கை எப்படினாலும் வாழலாம். இயேசுக்குள்ள வந்துட்டா பாவம் பாவம்னா எடுத்து போட்டு போயிட்டே இருக்கணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வலக்கை உனக்கு இடதா இருந்தா முறிச்சு போடு, நீ ரெண்டு கையோட பாதாளத்துக்கு போறதுக்கு பதிலு ஒத்த கையோடு பரலோகத்துக்கு வர்றது நல்லது. அவ்வளோ அப்படி பர்ஃபெக்டா இரு. உன் கண்ணு உனக்கு இடறலா இருந்தா அதை என்ன பண்ணு. அப்ப அவ்வளோ பர்ஃபெக்டா ஆண்டவர் என்ன பண்றா, ஒன்ன நீ செக் பண்ணி பாரு, ஒன்ன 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 நீ என்ன பண்ணு, செக் பண்ணி பாரு. அப்ப இதுல வந்திருக்கிற உங்களை கவனிச்சு பாருங்க, நீங்க எப்படி எல்லாம் இருக்கிறீங்க. எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். எதுல வழி விலகிட்டாங்க? ஆண்டவர் சொல்றாரு, இதை செய்யாத. நான் சில வேளைகள்ல சிலருக்கு சொல்லுவேன், இந்த காரியம் நம்ம செய்யாம இருக்கிறது நமக்கு நல்லது, இதை தொடாதீங்க அப்படின்னா அவங்க எனக்கே ஆலோசனை கொடுப்பாங்க. அது எப்படியாக்கும் தப்பு, நம்ம தப்புன்னு நினைச்சாதான் தப்பு அப்படிம்பாங்க. அவங்களுக்கு என்னத்த சொல்றது?
அப்போ இப்படிதான் இருப்பாங்களாம் அவங்க. வந்து அந்த இடத்துல சொல்லிருக்கலாம், உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார். அவங்க சொல்லும் பொழுது அதெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க. அப்போ அப்படி பார்க்கல அப்படின்னாலே அவன் வந்து பாவம் செய்யறான்னு அர்த்தம். அவன் எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் என்ன இல்லை, பைபிள் வசனம் அப்படித்தான் சொல்லுது. இந்த வேதத்துக்கு தன் செவியை அடைக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பு. அப்ப கவனிக்கணும், நம்ம வாழ்க்கையில நம்ம கிட்ட அந்த உணர்வு இருக்குதான். அந்த இதுல நான் கரெக்டா இருக்கணும், இந்த இதுல நான் சரியா தான் செய்யணும், இதுல தப்பு பண்ணிடக்கூடாது, இதுல நான் மீறிடக்கூடாது. அப்ப அதான் போட்டிருக்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு என்ன பண்றாரு, உயர்த்துகிறார். தாழ்மை. அப்போ நம்ம கிட்ட நம்ம என்ன பண்ணக்கூடாதான், உயர்த்துறக்கு நம்ம நம்மளே உயர்த்துறக்கு என்ன பண்ணக்கூடாது, பிரயாசம் பண்ணக்கூடாது. தாழ்மைப்படும் பொழுது அவரே என்ன பண்ணிடுவார், தூக்கி நிறுத்திடுவார். இன்னும் கூட அதுல ஒரு வசனத்தை பார்க்கலாம். ரோமர் மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை படிங்க.
நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை,
ம் அடுத்தது
உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை.
அடுத்தது
எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
ஆஹ் சங்கீதத்துல இருக்கிற அந்த பதினாலு அப்படியே இங்க இருக்கு பாருங்க. சங்கீதத்துல இருக்கிற பதினாலு அப்படியே இருக்கு, உணர்வு உள்ளவன். இதுங்க ரோமர்ல பவுல் எழுதுறாரு, இப்படி இருக்கிறீங்களே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாச்சு, உனக்காக அடிக்கப்பட்டிருக்கிறாரு, இப்போ கூட நீ என்ன பண்றது இல்ல, உணர்வடைகிறது இல்லையே. அப்ப இதுல வந்திருக்கிற யாரோ ஒருவருக்கு கர்த்தர் பேசுகிறார், இன்னும் என்ன பண்ணுங்க, நீங்க உணர்வுள்ளவங்களா இருங்க, உங்க காரியங்கள்ல கவனமா இருங்க. பாவம்னு சொன்னா அதை நீங்க ஆராய்ச்சிலாம் செய்ய வேண்டாம். பாவத்துக்கிட்ட போய் நீங்க மல்லு கட்டக்கூடாதுன்னு தான் வசனம் சொல்லுது. இப்ப யோசித்து பாருங்க, பைபிள்ல யோசேப்ப அவள் பாவம் செய்யும்படியாக இழுத்தால் அவன் தன் வஸ்திரத்தை விட்டு விட்டு ஓடினான். அதனால பாவத்தை கண்டா விலகதான் செய்யணுமே தவிர அதுக்கெல்லாம் இதுல என்ன தப்பு இருக்கு, இது என்ன, இது கரெக்டா, அதை அதை மறைக்கிறதுக்கு ஆயிரம் காரியத்தை சொல்லுவோம். அதை மறைக்கிறதுக்கு இதுல நீங்க இப்படி பேசியிருக்க கூடாத அப்படின்னா ஆமா தப்பு அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அவங்க பேசுனது சரியா, நீங்க என்ன சொல்றீங்க, அவங்க பேசுனது சரியா, இந்த வார்த்தை உங்களுக்கு புரியுதா, கேட்கறவங்களுக்கு புரியுதா, ஐயா இதுல நீங்க கோவப்பட்டிருக்க கூடாது, நீங்க பேசாம இருக்கிறது நல்லது. அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுது நம்ம கட்டாயம் பேசாம இருக்கிறது தப்பு இல்லை. அப்ப என்னது, உங்ககிட்ட வந்த கோபம் பாவம்னு சொல்லும் பொழுது இல்ல நான் பண்ணது நீதிதான், அதாவது நம்மகிட்ட இருக்கிற கிரியைகள் தவறு. அடுத்தது அங்க இன்னொரு வசனம் போட்டிருக்கு பாருங்க, ரோமர் ஆறு இருபத்தி மூணு படிங்க.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
ஆஹ் பாவத்தின் சம்பளம் என்னதுதானா, மரணம் தானா. அப்ப பாவம்னா என்ன தெரியுமா, நல்லா கவனிக்கணும். ஐயா இது சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உணர்வு அந்த அந்த இருதயம் அதை கொடுக்காம தாண்டி போகுது தெரியுமா, அதான் பாவம்.
மிஸ்டேக் வர்றது எல்லாருக்கும் சகஜம். சொல்லும் பொழுது கூட இப்ப இடையில நம்ம டீம்ல சில இடங்கள்ல சில காரியங்களை நான் பேசினேன், இதை இது வந்து தவறு தான், இதை வந்து இப்படி இருக்கக்கூடாது. அவங்க அக்செப்டே பண்ணல துளி கூட. நம்ம பிரேயர்ல ராபின்னு சொல்லுவார், ஒரு ஆள்கிட்ட ஆண்டவர் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அவன்கிட்ட போய் நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். அவன் சொல்லுவான், என்கிட்ட கர்த்தர் பேசுறாரு, நீங்க என்ன சொல்றது அப்படிம்பா. என்னைக்குமே வாழ்க்கையில தாழ்மையை தரித்து கொள்ளுங்க. இயேசு எல்லா இடத்துலயும் அந்த தாழ்மையை தரித்திருந்தார். அப்போ அடுத்தது சொ அடுத்து சொல்லப்பட்டிருக்கு எபேசியர் ரெண்டு எட்டை படிங்க. எபேசியர் ரெண்டு எட்டு.
கிருபையினாலே விசுவாசத்தை கண் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
ம்
இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
ஆஹ் அப்ப இந்த இடத்துல சொல்லியிருக்கு, இது தேவனுடைய ஈவு கிருபையினால. அப்போ தேவனுடைய ஈவு அப்படின்னா ஏசப்பா தான் ரட்சிப்பே தந்திருக்கிறாரு. நம்ம இன்னைக்கு கிறிஸ்தவங்கன்னா ஏசப்பா தந்தது. அப்போ நீ பைபிளுக்குள்ள கீழ்ப்படியலைன்னா ஏசப்பா தந்த ரட்சிப்பை நீ புறக்கணிச்சிட்டேன்னு அர்த்தம். ஏசப்பா தான் உங்களுக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறாரு, ஏசப்பா தான் உங்களுக்கு கிருபையினால ரட்சித்தாரு, ஏசப்பா தான் உங்க பாவங்களை மன்னிச்சாரு, சர்ச்சுக்குள்ள கொண்டு வந்தாரு, அஹ் திருவிருந்து எடுக்க பல்வேறு காரியங்களுக்கு உதவி செஞ்சாரு. நீ இப்போ வந்துகிட்டு எங்களுக்கு தெரியும் இது சரிதான், நீங்க அடுத்தவங்களை நியாயம் தீர்க்கிற அந்த கேட்டகரியில வந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு நோ, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீ பெற்ற ரட்சிப்பே நான் போட்ட ஈவு தான். அங்க அப்படிதான் போட்டிருக்கு, கிருபையினாலும் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதில்லை, இது தேவனுடைய ஈவு. அப்ப தேவனுடைய ஈவை பெற்றிருக்கிறவன் எதிர்த்து பேசுறதுக்கு தகுதியே இல்லை, அவன் பேசவே கூடாது, தாழ்த்தணும், அதுதான் கரெக்ட். அப்ப கவனித்துக் கொள்ளுங்க, நம்மளை ஒவ்வொரு இடத்துலயும் என்ன பண்ணணும், கவனமா வைத்துக் கொள்ளணும். இந்த நாள்ல கூட இந்த வார்த்தையின்படி உங்களை தாழ்த்தவும் பரிசுத்தமா வாழவும் உங்களை எப்போதும் சுத்திகரித்து கொள்ளவும் உங்களை நீங்களே உய்த்து ஆராய்ந்து கொள்ளவும் ஆயத்தப்படுங்க. நம்ம அப்படியே ஜெபம் பண்ணி முடிக்கலாம். ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். அப்பாவுடைய கிருபைக்காக இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இன்றைக்கு ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்க கிருபை செஞ்சீங்க. எல்லார் மேலேயும் உங்க கிருபை இரக்கங்கள் வெளிப்படட்டும். ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.